ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் பேசுகிறேன். ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் export and import business class in Tamil அப்படின்னு சொல்லி இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய பெய்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நிறைய பேர் லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இப்போ நான் இந்த வீடியோ எதுக்காண்டி நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இம்போர்ட் பிஸ்னஸ் அதுக்கும் நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, மெம்பர் ஒன்லி வீடியோஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த மெம்பர் ஒன்லி வீடியோஸில் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இம்போர்ட் எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ராசஸ் தெரியாமல் இருக்கும். அதாவது நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் அலிபாபா வெப்சைட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அலிபாபா வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த ப்ராடக்டை அந்த சைனீஸ் சப்ளையர் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அதை எப்படி இம்போர்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ராசஸ் தெரியாமல் இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, எப்படி இம்போர்ட் தொழில் செய்கிறது, அதாவது சைனாலேருந்து குட்ஸை இம்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக இம்போர்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத ஒரு பிகினர் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஒரு 10 சிம்பிள் வீடியோஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதாவது ஸ்டெப் 1 என்ன பண்ணணும், ஸ்டெப் 2 என்ன பண்ணணும், ஸ்டெப் 3 என்ன பண்ணணும், ஸ்டெப் 4 என்ன பண்ணணும், அப்படியே ஸ்டெப் 10 வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அந்த இம்போர்ட் ஷிப்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்படின்றத நான் ரொம்ப தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதுக்கான ஃபீயுமே நான் கம்மியாக வச்சுருக்கிறேன் இந்த மெம்பர் ஒன்லி வீடியோஸ்க்கு. கீழே மெம்பர் ஒன்லி வீடியோஸுக்கான ஃபீ என்ன அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இம்போர்ட் தொழில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கற்றுக்க முடியும். இந்த மெம்பர் ஒன்லி வீடியோஸ் மூலமாக நீங்கள் லேர்ன் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நீங்கள் எப்போனாலும் கேன்சல் பண்ணிக்கலாம் இந்த சப்ஸ்கிரிப்ஷனை. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 10 வீடியோஸ் மட்டும் நான் அதில் வச்சுருக்கிறதுனால, ஒன்லி 10 ஸ்டெப் வீடியோஸ் நான் அதில் வச்சுருக்கிறதுனால, நீங்கள் ஜஸ்ட் ஒரு 1 மந்த்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு அந்த 1 மந்த்துக்குள்ளே அந்த 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபுல்லாக லேர்ன் பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போது உங்களுக்கு அது லோ காஸ்ட்டில் நீங்கள் இம்போர்ட் தொழில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் மந்த் அண்ட் மந்த்து நீங்கள் பே பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அவசியம் கிடையாது. அது இதில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் யூடியூப்பில் அப்படி வச்சுருக்குறாங்க. அப்போது நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எப்போ விருப்பப்பட்டாலும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். At the same time low காஸ்ட்டில் உங்களால் இம்போர்ட் தொழில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கற்றுக்க முடியும்.
எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் அந்த ஜாயின் லிங்க்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. Click this link to join அப்படின்னு இருக்கும். அந்த ஜாயின் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் பேமெண்ட் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலோடைய அந்த ஹோம் பேஜ்லேயே ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் நீங்கள் பார்க்க முடியும். அதாவது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்கு தனியாக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறேன், அதுக்குன்னே தனி லிஸ்ட் ஆஃப் வீடியோஸ் நிறையா பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இம்போர்ட் தொழில் எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு 10 ஸ்டெப் வீடியோஸ் நான் தனியாக பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே செப்பரேட்டான சப்ஸ்கிரிப்ஷன். எக்ஸ்போர்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் படிக்கணும்னா நீங்கள் அது வந்து தனி சப்ஸ்கிரிப்ஷன். அதே மாதிரி இம்போர்ட் தொழில் எப்படி செய்யணும்னு நீங்கள் கற்றுக்கிடணும் அப்படின்னா அதுக்கு தனி சப்ஸ்கிரிப்ஷன். அப்போ நம்ம சேனல் மூலமாக ஏற்றுமதி தொழிலும் முழுமையாக கற்றுக்க முடியும், அதே மாதிரி இறக்குமதி தொழிலும் முழுமையாக கற்றுக்க முடியும் லோ காஸ்ட்டில். உங்களில் நிறைய பேர் ரீட்டைல் ப்ராடக்ட்ஸ், நீங்கள் ரீட்டைல், அதாவது that means நீங்கள் ரீட்டைல் ஷாப் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஹோல்சேல் பிஸ்னஸில் இருப்பீங்க, இல்லாட்டினா நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரராக இருப்பீங்க, அப்படி இல்லாட்டினா நீங்கள் இ காமர்ஸ், அதாவது நீங்கள் like Amazon and then Meesho இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் நீங்கள் ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு, குறிப்பாக சைனாலேருந்து நிறைய பேர் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. லைக் அலிபாபா வெப்சைட்டில் போய் பார்க்குறாங்க, and then made in China, அதுக்கப்புறம் குளோபல் சோர்சிங், இந்த மாதிரி பல வெப்சைட்ஸில் இருந்து அந்த சப்ளையர்ஸ் கூட, அந்த ஃபாரின் சப்ளையர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணி அந்த வெளிநாட்டு ப்ராடக்ட்ஸை இங்கே கொண்டு வந்து இந்தியாவில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய இந்த கிளாஸ், இது வந்து வீடியோஸ் கிளாஸ், இந்த வீடியோஸ் கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Import business videos class. நான் என்ன பண்ணல அப்படின்னா, ஒரு லைவ் கிளாஸு இந்த மாதிரிலாம் எதுவுமே கண்டக்ட் பண்ணல. அதாவது ஆன்லைனில் லைவ் கிளாஸு, அதே மாதிரி ஆஃப்லைனில் லைவ் கிளாஸு, இதெல்லாம் நான் எதுவுமே கண்டக்ட் பண்ணல. முழுக்க முழுக்க என்னுடைய சேனலில் நான் வீடியோஸ் மூலமாகவே நான் ஏற்றுமதி தொழிலும் இறக்குமதி தொழிலும் நான் டீச் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸாகவும் இருக்கிறாங்க, அதே மாதிரி மெம்பர்ஸாகவும் இருந்து, பெய்டு மெம்பர்ஸாக இருந்து both export business and import பிஸ்னஸை லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கும் ஏற்றுமதி அண்ட் இறக்குமதி தொழில் ரெண்டும் கற்றுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் எது வேணுமோ அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். And the biggest advantage here is you can cancel the subscription at any point of time. And one more important information என்ன அப்படின்னா, நான் ஃபோன் கால்ஸ் மூலமாலாம் நான் என்ன பண்ணுறது கிடையாது அப்படின்னா, டவுட்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிளியர் பண்ணுறது கிடையாது.
ஸோ எனக்கு ஃபோன் கால்ஸ்லாம் பண்ண வேண்டாம். எனக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுவேன். தேவைப்பட்டால் உங்களுடைய அந்த டவுட்டுக்கு ஒரு வீடியோ கூட நான் பப்ளிஷ் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நீங்கள் டவுட்ஸை என்கிட்ட கிளியர் பண்ணிக்கணும். ஸோ என் ஃபோன் கால்ஸ்லாம் யாரும் பண்ண வேண்டாம். Because நான் மீடியாவில் இருக்கிறதுனால I will be receiving too many number of calls. அதனால் எல்லா கால்ஸும் என்னால் பிக் பண்ண முடியாது. Hope you understand. So இறக்குமதி தொழிலில் இறங்கி வெளிநாட்டில் இருந்து, குறிப்பாக சைனா மாதிரி கண்ட்ரியில் இருந்து ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய அந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிம்பிளாக நான் ரொம்ப ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நல்ல ஃபீட்பேக்கும் எனக்கு நிறைய பேர்ட்ட வந்திருக்குது. நீங்கள் நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே, வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. Most of them they informed me that the teaching is very good and thank you my dear subscribers and members. நான் மெயினாக இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ரீசனே என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெளிவாக எல்லாருக்கும் புரியணும். போத் எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டினா இம்போர்ட்டாக இருக்கட்டும், எப்படி பண்ணுறது, அதில் இருக்கிற உண்மைகள் என்ன. அதாவது நான் இதில் எதுவுமே நான் பொய்யெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. Everything what I have conveyed here is the true information about export and import business. So உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து எப்படி இம்போர்ட் பண்ணணும்னு கற்றுக்க முடியும், அதே மாதிரி எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னும் நீங்கள் கற்றுக்கலாம். And also you can cancel the subscription at any time. என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரகாஷ். நன்றி, வணக்கம்.